வணக்கம். இன்னைக்கு வந்து நம்ம மிதுன ராசிக்கு வந்து அக்டோபர் மாதம் பலன்கள் எப்படி இருக்கு, 2024 அக்டோபர் மாதத்துல எந்த மாதிரியான மாற்றங்கள் வந்து எதிர்பார்க்கலாம் அப்படின்ட்டு நான் ஒன் பை ஒன்னா சொல்லிடுறேன். என்னென்ன கேட்டகரினா வந்து முதல் வேலை தேடிட்டு இருக்கிற ஆட்களுக்கு எப்படி இருக்கும், வேலையில் இருக்கிற ஆட்களுக்கு எப்படி இருக்கும், சாதகமா இருக்குமா இல்ல பாதகமா இருக்குமா, இல்ல எப்படி ஃபேவரபிளா இருக்குமா இல்ல மாடரேட்டா இருக்குமா அப்படின்னு பார்க்கலாம். பிசினஸ் செய்யக்கூடிய ஆட்களுக்கு வந்து எனக்கு ஓகேவா இல்ல வந்து நான் இதவே கண்டினியூ பண்ணலாமா இல்ல கொஞ்சம் நான் அப்கிரேட் பண்ணலாமா அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். ஃபேமிலி, மேரேஜ், ரிலேஷன்ஷிப், நான் வந்து ரிலேஷன்ஷிப் நெக்ஸ்ட் ஸ்டெப் வந்து மேரேஜுக்கு எடுத்துட்டு போகலான்னு நான் ட்ரை பண்றேன், இந்த டைம் பீரியட் எனக்கு எப்படின்னு சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி நீங்க வந்து வெயிட் பண்ணலாம். உங்களுக்கு ஏற்ற மாதிரி நான் சொல்ற டைம் பீரியட் எப்படி இருக்கு அப்படிங்கிறத. அதே மாதிரி வந்து மேரேஜுக்கு அருமையான டைம் பீரியட் அப்படின்னு வெயிட் பண்றவங்களுக்கு உங்களுக்கு இந்த டைம் பீரியட்ல அக்டோபர் மாதத்துல நீங்க பண்ணலாமா அப்படிங்கிறத நான் கிளியரா டீட்டெயிலாக சொல்லிடுறேன். ஃபேமிலி லைஃப் எப்படி போகுங்கிறதையும் பார்த்துக்கலாம் ஒன் பை ஒன்னா. அடுத்து வந்து ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து எஜுகேஷன் எந்த மாதிரி வந்து இருக்கும், ஓகேவா, டல்லா இருக்குமா, மாடரேட்டா இருக்குமா, நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுவாங்களா அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். ஓகேங்களா. அடுத்து வந்து பார்த்துக்கிட்டோம்னா வந்து பெண்கள் இல்ல தரசிகளுக்கு வந்து எப்படி இருக்கு, உங்களுக்கு வந்து ஒரு சாதகமா இருக்கா இல்ல எப்படி எந்த மாதிரி வந்து நெக்ஸ்ட் வந்து ஃபேமிலி எடுத்துட்டு போறது, லைஃப் எப்படி எடுத்துட்டு போறது அப்படிங்கிற மாதிரி பெண்களுக்கு பர்டிகுலரா பார்க்கலாம். அடுத்து வந்து ஹெல்த் பார்க்கலாம். ஹெல்த் வந்து எந்த மாதிரி ஹெல்த் ப்ராப்ளம்ஸ் எது மாதிரி வரலாம் அப்படிங்கிற மாதிரி நான் டைம் ஃப்ரேமோட சொல்றேன். நீங்க அதை வந்து ஒன் பை ஒன்னா பாருங்க. அடுத்து சீனியர் சிட்டிசன்ஸ், அடுத்து வந்து ஏஜ்டு பீப்புள்ஸ் எல்லாத்துக்குமே வந்து உங்களுக்கு எந்த மாதிரி டைம் பீரியட் இருக்கு, உங்களுக்கு எது வந்து ஃபேவரபிள் எது வந்து அன்ஃபேவரபிள் அப்படின்னு லைனா எல்லாத்தையுமே சொல்றேன். அதனால இதுதான் இந்த டாபிக் எல்லாம் தான் இந்த வீடியோல பேச போறோம். ஸோ ஒன் பை ஒன்னா பாருங்க, ஸ்கிப் பண்ணாதீங்க, ஸ்கிப் பண்ணா உங்களுக்கு புரியாது. ஓகேங்களா. ஸோ இப்போ நம்ம கண்டென்ட்டுக்குள்ள போலாமா? மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் அக்டோபர் மாதத்துல வந்து உங்களோட ராசியிலேயே உங்களோட லக்னத்திலேயே வந்து செவ்வாய் பகவான் இருக்கிறாரு. அக்டோபர் 20ஆம் தேதி தான் வந்து அவர் இரண்டாம் இடத்துக்கு பயிற்சி ஆவார்னு சொல்ல அங்க வந்து அவர் நீசம் அடைவார். ஓகேங்களா. அடுத்து வந்து பாத்துக்கிட்டோம்னா வந்து உங்களுக்கு வந்து உங்களோட ராசி அதிபதி புதன் பகவான் வந்து உச்சம் அடைஞ்சிருக்கிறாரு. ஆனா வந்து கேதுவோட சேர்ந்திருப்பார். அவர் வந்து எப்ப வந்து அடுத்த இடத்துக்கு வந்து அக்டோபர் 10ஆம் தேதி வந்து அடுத்த 5ஆம் இடத்துக்கு வந்து பயிற்சி ஆவார்னே சொல்லலாம். சரிங்களா. 5ஆம் இடத்துல ஆல்ரெடி வந்து சுக்கிர பகவான் ஸ்ட்ராங்கா ஆட்சி பலத்தோடு இருக்கிறாரு. மூல திரிகோணத்தில் இருக்கிறதுனால வந்து அவர் அக்டோபர் 13 வரைக்கும் வந்து துலாம் ராசியில தான் இருப்பாருன்னே சொல்லலாம். அதுக்கப்புறம் வந்து அவர் வந்து 6ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆயிடுவார். சரிங்களா. இன்னொரு பக்கம் பார்த்துட்டோம்னா 9ஆம் இடத்துல வந்து சனி பகவான் வக்ரமா இருக்கிறாருன்னு சொல்லலாம். அடுத்து 10ஆம் இடத்துல வந்து ராகு பகவான் இருக்கிறாரு. சரிங்களா. அடுத்து வந்து 12ஆம் இடத்துல குரு பகவான் இருக்கிறார். இதுதான் வந்து டிரான்சிஷன். சரிங்களா. இது என்ன மாதிரியான மாற்றங்களை கொண்டு வரும்னு பார்க்கலாங்களா ஒன் பை ஒன்னா. இப்போ என்னன்னா வந்து குரு பகவான் வந்து 12ஆம் இடத்துல இருக்கிறதுனால வந்து 12th பிளேஸ்ல இருக்கிறார். அதனால வந்து வரவு வருதோ இல்லையோ செலவு நிறைய அதிகரிக்கும். எனக்கு கையில காசே நிக்க மாட்டேங்குது, நான் இப்படி வந்துச்சுன்னா அப்படி கடன் அப்படி பறந்துடுது, ஏதோ இஎம்ஐ பறந்துடுது, ஏதோ விஷயம் வந்து எனக்கு சுப செலவுகள் நிறைய ஏற்பட்டுக்கிட்டே இருக்குது. நான் வந்து அதை கண்ட்ரோலே பண்ண முடியல. அந்த செலவை நானும் ட்ரை பண்ணலான்ட்டே இருக்கேன், நானும் ட்ரை பண்ணிட்டே இருக்கிறேன், கண்ட்ரோல் பண்ணோன்னா என்னால பண்ண முடியல அப்படிங்கிற மாதிரி நீங்க வந்து அந்த மாதிரி வந்து நீங்க திங்க் பண்ணுவீங்க. நீங்க அந்த மாதிரி உங்களாலே நீங்க கண்ட்ரோல் பண்ண முடியாது அந்த செலவெல்லாம், நீங்க அதை பண்ணி தான் ஆகணும் அப்படிங்கிற சுச்சுவேஷன்ல இருக்கிறீங்க. சரிங்களா. சோ அப்படி இருக்கிறப்ப வந்து குரு பகவான் வந்து வக்ரம் அடைய போறாரு. ஓகேங்களா. குரு வக்ரம் வக்ரம்னா என்ன, குரு வக்ரம் வந்து மிதுன ராசிக்கு எந்த மாதிரியான மாற்றங்களை கொடுக்க அப்படிங்கறத நம்ம ஆல்ரெடி வந்து சேனல்ல வீடியோ போஸ்ட் பண்ணிக்கிறோம். பார்க்காதவங்க போய் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இப்ப நம்ம கண்டென்ட்டுக்குள்ள வரலாமா? இப்ப வேலை தேடிட்டு இருக்கிற ஆட்களுக்கு வந்து எப்படி இருக்குன்னு பார்த்துட்டோம்னா வந்து சனி பகவான் வந்து வக்ர நிவர்த்தி ஆவார், சரிங்களா? நவம்பர்ல அவர் வந்து ஓரளவுக்கு வந்து வக்ர நிவர்த்தி ஆக போறாரு. அப்ப அக்டோபர்ல வக்ரத்துல தான் இருப்பாரு. அடுத்து வந்து அக்டோபர்ல வந்து குரு பகவான் வந்து வக்ரம் அடைய போறாரு, சரிங்களா? குரு பகவான் வந்து வக்ரம் அடைய போறாரு, ஓகேங்களா? அப்போ உங்களுக்கு எந்த மாதிரியான டிரான்சிஷன்ஸ் எப்படி இருக்குன்னு பாக்கலாங்களா? உங்களுக்கு ஒரு கிளியரான ஒரு பாத்து தெரியும். என்னன்னா வந்து எந்த ஜாபுக்கு போகலாம், இவ்வளவு நாளா நீங்க ட்ரை பண்ணிருப்பீங்க, சில பேருக்கு கிடைச்சிருக்கும், சில பேருக்கு கிளிக் ஆயிருக்கு, அதுல நீங்க எதிர்பார்க்க மாதிரி பேக்கேஜ்ல நீங்க போயிருக்க மாட்டீங்க. அப்படி இருக்கிற காலகட்டத்துல வந்து உங்களுக்கு எந்த மாதிரியான சேஞ்சஸ் வந்து அக்டோபர்ல வரும் அப்படின்னு பார்த்துட்டோம்னா வந்து உங்களுக்கு சூப்பரா இருக்கு. என்னன்னா வந்து அக்டோபர் 10ஆம் தேதி உங்களோட ராசி அதிபதி வந்து 4ஆம் இடத்துல இருந்து 5ஆம் இடத்துக்கு வந்து பெயர்ச்சி ஆவாருன்னு சொல்லலாம். அந்த 5ஆம் இடத்துல ஆல்ரெடி சுக்கிரன் வந்து மூல திரிகோணத்துல ஆட்சி பலத்தோடு இருக்கிறப்ப வந்து உங்களுக்கு வந்து அந்த அக்டோபர் 10க்கு அப்புறம் வந்து நல்லா ட்ரை பண்ணலாம், உங்களுக்கு சூப்பராகவே இருக்கும்னு சொல்லலாம். ஆனா ஆல்ரெடி வந்து முதல் 10 நாள் வந்து உச்சத்துல இருந்தாலுமே வந்து உங்களோட புதன் பகவான் வந்து எக்ஸால்டட் உச்சத்துல இருந்தாலுமே வந்து கேது பகவானோட சேர்ந்து இருக்கிறதுனால ஏதோ ஒரு தடை இந்த மாதிரி வந்து கொடுத்துட்டு தான் இருக்கலாம். பட் வந்து இதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு எப்படி இருக்கும்னா அக்டோபர் 10க்கு அப்புறம் நீங்க ஃபுல்லா ட்ரை பண்ணலாம். நீங்க ட்ரை பண்றது வந்து உங்களை தேடி வரும்னே சொல்றேன், ஓகேங்களா? நல்ல அதிர்ஷ்டமான டைம் பீரியட்னே சொல்லலாம். நீங்க ட்ரை பண்ணலாம். என்னன்னா ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா உங்களோட சுயஜாதகத்தை எடுத்து என்ன தசாபுத்தி போகுதுன்னு பாத்துக்கோங்க. அதுவும் பேரலா அது ஒரு குட் ஃபேஸ்ல இருந்த good time period, golden time பீரியடா இருந்தா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா நீங்க எதிர்பார்க்க மாதிரியே கிடைக்கும். இல்லைன்னா சில பேருக்கு வந்து உங்களோட எக்ஸ்பெக்டேஷன் மீட் பண்ணாத அளவு கொஞ்சம் வந்து கம்மியா கிடைக்கும். நீங்க எதா இருந்தாலும் அக்செப்ட் பண்ணிக்குவாங்க. அக்செப்ட் பண்ணி அங்க வந்து ஷைன் ஆக பாருங்க. வேண்டான்னு ரிஜெக்ட் பண்ண வேணாம்னு சொல்றேன், ஓகேங்களா? அப்ப வேலை இல்லாத ஆட்கள் கண்டிப்பா வேலை கிடைக்கும்னு சொல்றேன். உங்களோட சுயஜாதகத்தை எதுக்கு எடுத்து பாத்துக்கோங்க, எப்படி இருக்கு அப்படிங்கறத பாத்துக்கோங்க, ஓகேங்களா? நெக்ஸ்ட் வரலாம். நெக்ஸ்ட் வேலையில் இருக்கிற ஆட்களுக்கு வந்து எப்படி இருக்குன்னா, எனக்கு வந்து ஒரு சாட்டிஸ்பிகேஷனே இல்லை, எனக்கு வந்து நான் இங்க இருக்கலாமா இல்ல வேற பக்கம் போகலாமா, இல்ல வந்து சனி பயிற்சி ஆயிருட்டுமே, பிப்ரவரி 2025 வந்து சனி பகவான் வந்து பயிற்சி ஆயிருவாரு, இல்ல அப்ப 10ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறப்ப அப்ப நம்ம ட்ரை பண்ணலாமா அப்படிங்கிற மாதிரி யோசனையாவே இருப்பீங்க. இருக்கலாமா இல்ல போகலாமா, இந்த ஜாப் அப்படியே குவிட் பண்ணிட்டு வேற ஏதாவது பண்ணலாமா, இல்ல வேற கம்பெனிக்கு ஸ்விட்ச் அடிக்கலாமா அப்படிங்கிற மாதிரி ஒரு சாட்டிஸ்பிகேஷன் இல்லாத மாதிரி தான் உங்களோட லைஃப் வந்து உங்களோட ஜாப் வந்து போயிட்டு இருக்கு. ஏதாவது எக்ஸ்பீரியன்ஸ் பீப்புள்ஸ் இந்த மாதிரி தான் வந்து நீங்க திங்க் பண்ணிட்டு இருப்பீங்க. அப்படி இருக்கிற உங்களுக்கு வந்து எப்படி என்ன இருக்குன்னா, குரு பகவான் வந்து வக்ரம் அடையிறப்ப உங்களுக்கு ஒரு பாத்து கிளியரா இருக்கும், ஓகேங்களா? நல்ல ஒரு திங்கிங் இருக்கும். நீங்க எடுக்கிற முயற்சி வந்து வெற்றியில போய் முடியும்னு சொல்றோம், ஓகேங்களா? அப்ப வேற ஜாபுக்காக ட்ரை பண்ணிட்டு இருக்கிற ஆட்களுக்கும் சரி, ப்ரொமோஷன், இன்கிரிமெண்ட் இது எல்லாமே வந்து இந்த அக்டோபர் மாசத்துல ஓரளவுக்கு வந்து கைக்கூடி வரும்னே சொல்றேன். அந்த அளவுக்கு வந்து ரொம்ப மோசம்லாம் இல்லை, ஓகேங்களா? அதனால கரெக்டா அந்த டைம் பீரியட் யூஸ் பண்ணிக்கோங்க. உங்களோட சுயஜாதகத்தை எதுக்கு எடுத்துக்கோங்க. நான் ஏன் அப்படின்னு நான் மறுபடியும் மறுபடியும் ஏன் அதை சொல்றேன் அப்படின்னம்னா, உங்களுக்கு அந்த டைம் பீரியட் உங்களோட நீங்க பிறந்த ஜாதகத்தை அந்த டைம் பீரியட் வந்து இந்த எடுக்கிற நடந்துட்டு இருக்கிற தசாபுத்தி வந்து அந்த அளவுக்கு கரெக்டா சப்போர்ட் பண்ணல அப்படின்னா கோச்சாரம் அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கா சப்போர்ட் பண்ணாது. ஏன்னா ரெண்டுமே வந்து இன்டர் கனெக்டடா இருந்தா மட்டும்தான் வந்து உங்களுக்கு வந்து சூப்பரா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அது இல்லாம உங்களோட 10ஆம் அதிபதி குரு பகவான், ஓகேங்களா? உங்க குரு பகவான் வந்து உங்களோட சுய ஜாதகத்துல எந்த மாதிரியான பொசிஷன்ல இருக்கிறாரு, சுபத்துவமா இருக்கிறாரா இல்ல வந்து வேற ஏதாச்சும் வந்து பாவிகளோட சேர்ந்து இருக்கிறாரா, இதெல்லாம் பாருங்க. அதை பொறுத்து தான் நீங்க எதிர்பார்க்கிற மாற்றங்கள் வந்து உங்களோட கெரியர்ல வந்து இருக்கும்னே சொல்லலாம், ஓகேங்களா?
அப்ப நீங்க இதெல்லாமே வந்து ஒன் பை ஒன்னா பார்க்கணும். ஒவ்வொன்று ஒன் பை ஒன்னா எனக்கு இது எப்படி குரு பகவான் எப்படி பொசிஷன் ஆயிருக்கிறாரு அதை பொறுத்து தான் அதுதான் அவர் தான் வந்து உங்களோட தொழிலை வந்து தீர்மானிக்கிறவர்னே சொல்லலாம். ஓகேங்களா? அப்ப அவர் வந்து ஸ்ட்ராங்கா இருக்கணும். அதே மாதிரி குரு தசை போயிட்டு இருந்துச்சுன்னா சூப்பர் அமோகமா இருக்குன்னே சொல்லலாம். இதெல்லாம் பார்த்துக்கிட்டாதான் உங்களுக்கு இந்த டைம் பீரியட் வந்து இந்த கோச்சாரமும் செட் ஆகணும். அதே மாதிரி வந்து இந்த தசாபுத்தியும் செட் ஆகிறப்ப உங்களுக்கு அந்த அந்த அச்சீவ்மெண்ட்டுங்கிறது ஒரு பெருசா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஓகேங்களா? அப்ப நீங்க ப்ரொமோஷன், இன்க்ரிமெண்ட் இதெல்லாமே ட்ரை பண்ணிட்டு இருக்க ஆட்களா இருந்தா தாராளமா ட்ரை பண்ணலாம். அக்டோபர் 10க்கு அப்புறம் நல்லா இருக்குன்னே சொல்றேன். அக்டோபர் 10ல இருந்து அந்த முதல் 10 நாள் ஓரளவுக்கு தான் இருக்கும். அதுக்கப்புறம் வந்து ஓரளவுக்கு உங்களுக்கு வந்து ஒரு சாட்டிஸ்பிகேஷன் வரும்னே சொல்றேன். ஒரு கிளியரான ஒரு தாட் வரும் உங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு, ஆனா கொஞ்சம் ஒர்க் ப்ரெஷர் அதிகமா இருக்கும். ஓகேங்களா? என்னன்னா வந்து 10ஆம் அதிபதி வக்ரமான வந்து ஒர்க் ப்ரெஷர் அதிகமா இருக்கும், ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸா இருக்கும். ஆனா அதுக்கேற்ற பலன்கள் வந்து உங்களுக்கு கண்டிப்பா கிடைக்கும். இப்ப கிடைக்கலனாலுமே அதுக்கேற்ற பலன்கள் பின்னாடி கிடைக்கும். ஸோ அதனால வந்து ஒர்க் ப்ரெஷர் அதிகமா இருந்தாலும் அதை வந்து கண்டுக்காம நீங்க ஃபுல்லா ஒர்க் பண்ணுங்க. கண்டிப்பா உங்களுக்கு அதுக்கான பேர், புகழ், அடையாளம் இது எல்லாமே ஒன் பை ஒன்னா வரும். கொஞ்சம் லேட் ஆகும், அவ்வளவுதான். ஓகேங்களா? மற்றபடி ஒன்றும் இல்லை. ஒர்க் ப்ரெஷர் அதிகமா இருக்கும். ஸோ ஸ்ட்ரெஸ்ஸை ஹேண்டில் பண்ற கொஞ்சம் ஹெல்த்தியும் பார்த்துக்கோங்க, அது ரொம்ப நல்லது. ஓகேங்களா? மற்றபடி வந்து எந்த ப்ராப்ளமும் இல்லை. அக்டோபர் வந்து ஈஸியாக கடந்து போயிடலாம். அடுத்து ஃபேமிலி, மேரேஜ் அண்ட் ரிலேஷன்ஷிப் எடுத்துக்கிட்டோம்னா மிதுன ராசிக்கு வந்து அக்டோபர் மாதத்துல எந்த மாதிரியான மாற்றங்கள் இருக்கும் அப்படின்னு பார்க்கலாங்களா? ஃபர்ஸ்ட் ஃபேமிலி எடுத்துக்கலாம். ஃபேமிலியில வந்து ராகு கேதுவால எந்த ஒரு இடைஞ்சல் இல்லை, சரிங்களா? அதனால வந்து உங்களோட பாத்து கிளியரா இருக்கு. என்ன ஒரு முக்கியமான விஷயம்னா வந்து உங்களோட ராசியில் இருக்கிற செவ்வாய் பகவான் வந்து இரண்டாம் இடத்துக்கு வந்து பயிற்சி ஆவார். அங்க வந்து அவங்க கடகராசியில வந்து நீச்சம் அடைவார், சரிங்களா? செவ்வாய். இதனால வந்து அக்டோபர் 20ஆம் தேதி அவர் வந்து பயிற்சி ஆவார் இரண்டாம் வீட்டுக்கு. அங்க அவர் வந்து நீசமாவ அப்படி. ஸோ இதனால என்ன நடக்கும் அப்படின்னா ஃபேமிலியில வந்து ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ள வந்து ப்ராப்ளம்ஸ் வரும், ப்ராப்ளம்ஸ் கிரியேட் ஆகும், சின்ன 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 மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ் கிரியேட் ஆகும், காரசாரமான விவாதங்கள் கிரியேட் ஆகும். சின்ன விஷயமா இருக்கும், அது பெரிய ப்ராப்ளத்தில் போய் முடியும். ஸோ அதனால வந்து கொஞ்சம் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி போறது ரொம்ப நல்லதுன்னே சொல்றேன். பட் மற்றபடி எந்த இதில் கொஞ்சம் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி போய்க்கிறது ரொம்ப நல்லது. ஓகேங்களா? அதே மாதிரி வந்து சுக்கிரனு புதனும் சேர்ந்து இருக்கிறது வந்து ஃபேமிலியில ஒரு நல்ல விஷயத்தை தான் கொடுக்கும். பட் என்னன்னா வந்து கொஞ்சம் அந்த அக்டோபர் 20க்கு அப்புறம் வந்து ஓரளவுக்கு ஃபேமிலி லைஃப்ல வந்து அந்த ஒரு கோல்டு வார், சின்ன சின்ன பிரச்சனைகள் வர மாதிரி தான் இருக்கு. ஸோ கொஞ்சம் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி கொஞ்சம் அமைதியாக அந்த டைம் பீரியடை வந்து கடந்து போய்க்கிறது ரொம்ப நல்லதுன்னே சொல்றேன். ஓகேங்களா? அடுத்து ரிலேஷன்ஷிப்னு வரலாங்களா? ரிலேஷன்ஷிப்ல வந்து உங்களுக்கு வந்து உங்களோட ராசி அதிபதி வந்து 5ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆவார். ஓகேங்களா? 5ஆம் இடத்துல வந்து துலாம் ராசியில் வந்து சுக்கிர பகவான் வந்து மூலத்திரிகோணம் ஆட்சி பலத்தோடு இருக்கிறாரு. இதனால வந்து அதோட சேர்ந்து உங்களோட ராசி அதிபதியும் கன்ஜெக்ஷன் ஆகிறாரு. அப்போ வந்து சுக்கிரன் புதன் சேர்றப்போ ஒரு அருமையான ஒரு காலகட்டம்னே சொல்லலாம். ரிலேஷன்ஷிப்ல இருக்கிறவங்களுக்கு உங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு டைம் பீரியட்னு சொல்லலாம். அதாவது உங்களோட ரிலேஷன்ஷிப் நெக்ஸ்ட் லெவல் மேரேஜுக்கு எடுத்துட்டு போறதுக்கு அமோகமான ஒரு டைம் பீரியட்னே சொல்லலாம். ஓகேங்களா? உங்க ரிலேஷன்ஷிப்ல ஒரு பெட்டர்மெண்ட் தெரியும். எங்க ஒரு ப்ராப்ளம் வரும் அப்படின்னம்னா வந்து இந்த அக்டோபர் 20ஆம் தேதி செவ்வாய் பகவான் டிரான்சிட் ஆகிறப்போ அந்த அந்த எமோஷன்ஸ் வந்து கரெக்டாக அந்த ஒரு ஹை பீக்ல இருக்கும். திடீர்னு வந்து கோவப்படுறது, திடீர்னு வந்து கொஞ்சம் அந்த மாதிரி எமோஷன்ஸ் வந்து திடீர்னு வந்து high low high low high அப்படின்ட்டு மாதிரி அப்படி அப்படி வந்து இருக்கும். ஓகேங்களா? ஸோ அதனால வந்து அந்த எமோஷன்ஸை கண்ட்ரோல் பண்ண பாருங்க. திடீர்னு திட்டுறது, திடீர்னு சாரி கேட்கறது, இந்த மாதிரி வந்து இந்த மாதிரி சின்ன சின்ன ப்ராப்ளம்ஸ் வரலாம். ஓகேங்களா? ஸோ அதனால கொஞ்சம் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி போய்க்கிறது, கொஞ்சம் ஸ்பேஸ் கொடுக்கறது பார்ட்னருக்கு ரொம்ப நல்லதுன்னே சொல்றேன். ஸோ இது ஒன்று தான் முக்கியமான விஷயம். கொஞ்சம் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி நடந்துக்கிறது ரொம்ப நல்லதுன்னே சொல்றேன். ஓகேங்களா? அடுத்து மேரேஜ் ட்ரை பண்ணிட்டு இருக்கிற ஆட்களுக்கு, அதாவது வரன் பார்த்துட்டு இருக்கிற ஆட்களுக்கு கரெக்டாக வரன் அமையும் அப்படின்னா உங்களுக்கு ஒரு முக்கியமான விஷயம் என்ன சொல்லணும்னா, உங்களுக்கு வந்து டைம் பீரியட் அமோகமா இருக்கு. உங்களை தேடி வர வரன் வந்து நிறையவே வரும். உங்களுக்கு ஏற்ற மாதிரியே நிறைய வரன்கள் வரும். இப்போ உங்களுக்கு வந்து அட் அ டைம்ல வந்து ஒரு 4 வருது அப்படின்னம்னா அந்த 4ல எதை நீங்க கரெக்டா சூஸ் பண்றீங்கிறது உங்க கையில தான் இருக்கு, ஓகேங்களா? அவசரப்பட்டு டக்குன்னு ஒன்று சூஸ் பண்ண வேண்டாம். அந்த நாளையுமே 4 பேர், ஒரு நாலு மாப்பிள்ளைங்க வராங்க, 4 பொண்ணோட வரன் வருது அப்படின்னம்னா நீங்க அதை வந்து கரெக்டா செக் பண்ணணும். அது வந்து நம்மளுக்கு செட் ஆகுமா, இந்த வரன் நம்மளுக்கு செட் ஆகுமா, அவசரப்படாம கரெக்டா செக் பண்ணி உங்களால ஒரு முடிவு எடுக்க முடியல அப்படின்னம்னா உங்க பேரண்ட்ஸோ இல்ல வந்து நீங்க ஆலோசகர் யாராச்சும் வச்சு இது எப்படி அப்படிங்கிற எல்லா பேக்ரவுண்ட்ல தெரிஞ்சுக்கிட்டு எல்லா விஷயத்தையுமே கேரக்டர் எல்லாத்தையுமே வந்து தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் கமிட்மெண்ட் கொடுக்கறது ரொம்ப நல்லது. அவசரப்பட வேண்டாம், ஓகேங்களா? மேரேஜ்ல வந்து அவசரம் டைம் வயசு ஆகுது, இல்ல எனக்கு இந்த டைம் பீரியட் போயிடும் அப்படிங்கிறதெல்லாம் இல்ல. கொஞ்சம் வந்து நிதானமா பொறுமையா வந்து தேடுறப்போ ரொம்ப நல்லதுன்னே சொல்றேன். ஸோ கொஞ்சம் யோசிச்சு முடிவெடுங்க, ஓகேங்களா? கமிட்மெண்ட் கொடுக்குற விஷயத்துல மேரேஜ்ல, ஓகேங்களா? அதனால இதை மட்டும் பாத்துக்கோங்க. ஃபேமிலி மேரேஜ் ரிலேஷன்ஷிப் பொறுத்த வரைக்குமே வந்து ஓரளவுக்கு ஓகே தான். கொஞ்சம் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாம பாத்துக்கோங்க. கொஞ்சம் எமோஷன் ஆகி கத்துறது இந்த மாதிரி வந்து சின்ன சின்ன ஃபைட்லாம் இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. ஸோ கொஞ்சம் விட்டு கொடுத்து அமைதியா போய்க்கிறது ரொம்ப நல்லதுன்னே சொல்றேன், ஓகேங்களா? அடுத்து மிதுன ராசி சார்ந்த மாணவர்களுக்கு எப்படி இருக்கும், ஸ்டூடெண்ட்ஸ்க்கு, மாணவர்கள் மாணவிகளுக்கு எப்படி இருக்கும்னு பாக்கலாங்களா? உங்களுக்கு வந்து இந்த மந்த் வந்து அமோகமா இருக்கு, ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் ஹாஃபும் சரி செகண்ட் ஹாஃபும் சரி சூப்பரா இருக்கு. ஏன்னா வந்து முதல் 10 நாள் வந்து புதன் பகவானோட ராசி அதிபதி வந்து 4ஆம் இடத்துல இருந்து உச்சமாகி கேதுவோட சேர்ந்திருப்பார், ஓகேங்களா? கேதுங்கிறது ஞானக்காரகன், புதன்கிறது வந்து புத்திக்காரகன். அப்ப இவங்க ரெண்டு பேருமே வித்தக்காரகன். இவங்க ரெண்டு பேருமே சேர்றப்ப அந்த அந்த நாலேஜ் வந்து பீக் லெவல்ல இருக்கும், ஓகேங்களா? அந்த டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா திங்க் பண்றது, அந்த லாஜிக்கல் திங்கிங் வந்து அதிகமா இருக்கிறது இந்த டைம் பீரியட் அதெல்லாம் இருக்கும் உங்களுக்கு. அந்த கேப்பபிலிட்டிஸ் வந்து நல்லா திங்க் பண்ணி அந்த எக்ஸாம் எல்லாம் கிளியர் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்றேன். அந்த காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ் ட்ரை பண்ணிட்டு இருக்கிற ஆட்களுக்கா இருந்தாலும் சரி, எந்த ஒரு காம்ப்ளிகேட்டடா எக்ஸாம்ஸ் எதா இருந்தாலுமே அது ஈஸியா கிளியர் பண்ணக்கூடிய டைம்னு சொல்லலாம். அதுக்கடுத்து வந்து அக்டோபர் 10ஆம் தேதிக்கு அப்புறம் வந்து புதன் வந்து சுக்கிரனோட இணையறது வந்து ஒரு அமோகமான டைம் பீரியட். அதுக்கப்புறம் 16ஆம் தேதி வந்து சூரியன் வந்து அடுத்து சுக்கிரனோடையும் புதனோடையும் இணைவார். இதெல்லாமே வந்து ஒரு நல்ல இந்த சுப கிரகங்கள் எல்லாமே வந்து ஒரு இணையறது வந்து ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்கும்னே சொல்லலாம். புதன் சுக்கிரனோட இணைவு, அதுக்கப்புறம் வந்து சுக்கிரன் வந்து 6ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆனாலுமே குருவோட பார்வையில் இருக்கிறது, இது எல்லாமே என்ன என்ன குறிக்குது அப்படின்னம்னா வந்து உங்களுக்கு அருமையான டைம் பீரியட். நீங்க வந்து ஈஸியா கிளியர் பண்ணலாம். நீங்க என்ன முடிவு எடுக்கிறீங்களோ அது கரெக்டா போகும் இந்த டைம் பீரியட். ஸோ அப்போ இந்த டைம் பீரியட் நீங்க கரெக்டா ஒரு முடிவு எடுங்க, அது உங்களுக்கு சக்சஸ்ல தான் போய் முடியும். நீங்க என்ன படிக்கிறீங்களோ அதே தான் வரும். நீங்க எப்படி எந்த ஒரு கஷ்டமான சுச்சுவேஷன் இருந்தாலும் அதை ஹேண்டில் பண்ணி ஈஸியா அதை கிளியர் பண்ணி ஒரு நல்ல மார்க் எடுப்பீங்க, நல்ல ரிசல்ட் எதிர்பார்க்கலாம்னே சொல்றோம், ஓகேங்களா? நீங்க எதிர்பார்த்த மாதிரியே உங்களுக்கு ரிசல்ட் ஃபேவரபிளா வரும். உங்களை எல்லாருமே வந்து சுத்தி ஆச்சரியப்படுவாங்க, எப்படி இவ்வளவு நாள் டல்லா மாடரேட்டா இருந்த பையனோ பொண்ணோ வந்து எப்படி திடீர்னு இவ்வளவு மார்க் எடுக்க முடியுது அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா அது உங்களுக்கான டைம் பீரியட் இப்ப ஸ்டார்ட் ஆயிடுச்சு, ஓகேங்களா? இந்த மந்த் ஃபுல்லாவே ஃபேவரபிளா இருக்கு. இந்த டைம் பீரியடை கண்டிப்பா மறக்காம கொஞ்சம் டிஸ்ட்ராக்ஷன் ஆகாம நீங்க யூஸ் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு அமோகமான பலன்களை தரும். ஓகேங்களா? இந்த டைம் பீரியட் யூஸ் பண்ணிக்கோங்க, வாழ்க்கையில வெற்றி அடையுங்க. அடுத்து நம்ம பெண்களுக்கு, இல்லத்து அரசிகளுக்கு, மிதுன ராசி சார்ந்தவங்களுக்கு அக்டோபர் மாதத்துல எந்த மாதிரியான மாற்றங்கள் இருக்குன்னு பார்க்கலாங்களா? உங்களுக்கு வந்து 2ஆம் இடத்துல செவ்வாய் வருவார் அக்டோபர் 20ஆம் தேதி. குரு பகவான் வந்து 12ஆம் இடத்துல இருக்கிறாரு, அவர் வந்து வக்ரம் அடைவாரு. அப்புறம் 5ஆம் இடத்துல வந்து சுக்கிரன் இருப்பாரு, அதுக்கப்புறம் புதன் வருவாரு அக்டோபர் 10ஆம் தேதி. இது எல்லாம் எதை வந்து மீன் பண்ணுது அப்படின்னம்னா, பொதுவாகவே புதன், உங்களோட புதனோட ஆதிக்கத்துல தான் நீங்க பிறந்திருப்பீங்க. இந்த பெண்கள் வந்து எப்படி இருப்பீங்கன்னா, ஃபேமிலியும் பாத்துக்குவீங்க, ஜாபையும் போவீங்க, எல்லாத்தையுமே வந்து ஈக்குவலா ஹேண்டில் பண்ணக்கூடிய கேப்பபிலிட்டி உங்களுக்குள்ள வந்து டிஃபால்ட்டா இருக்கும் மோஸ்ட்லி. அதாவது அதுக்குன்ட்டு வீட்டில் இருக்கிறவங்களை வந்து நான் தப்பு சொல்ல, என்னன்னா வந்து எல்லாத்தையுமே ஹேண்டில் பண்ணக்கூடிய டைம் பீரியட்ல நீங்க இருப்பீங்க. ஒன்னா வீட்டில் இருக்கிறவங்களா இருந்தா எல்லாத்தையுமே மேனேஜ் பண்ணக்கூடிய கேப்பபிலிட்டிஸ் இருக்கும். ஃபேமிலியும் பார்த்துக்கிட்டு, பேரண்ட்ஸையும் பார்த்துக்கிட்டு, குழந்தையும் பார்த்துக்கிட்டு, அதே வேலைக்கு போற பெண்களா இருந்தா வேலையும் பார்த்துக்கிட்டு, இந்த மாதிரி இது வீட்லயும் வந்து பார்த்துக்கிட்டு, அந்த மாதிரி எல்லாத்தையுமே வந்து ஈஸியா ஹேண்டில் பண்ணிட்டு போயிருவீங்க. சில பேர் ரொம்ப கஷ்டப்படுவாங்க. நீங்க எல்லாம் வந்து கஷ்டப்பட்டாலும் ஈஸியா ஹேண்டில் பண்ணக்கூடிய கேப்பபிலிட்டி உங்களுக்கு அந்த புத்தி வந்து இருக்கும்னே சொல்லலாம். ஓகேங்களா? அந்த மாதிரி தான் மோஸ்ட்லி இருப்பீங்க. ஓகேங்களா? ஓகே, உங்களுக்கு வந்து எப்படி இருக்கும்? உங்களுக்கு வந்து என்னன்னா வந்து உங்களுக்கு வந்து நீங்க இல்லாம குடும்பத்திலயும் சரி வேலையிலயும் சரி எந்த ஒரு வேலையும் நடக்காது. சரிங்களா? அது எனக்கு தெரிஞ்சதுதான், நீங்க ஏன் சொல்லணும் அப்படின்லாம் இல்லை. ஏன்னா நீங்க இல்லாம இந்த பர்டிகுலர் அக்டோபர் மந்த்ல வந்து நீங்க இல்லாம எந்த உங்களை டிபெண்ட் பண்ணி இருக்கிறவங்க நீங்க இல்லாம எந்த ஒரு விஷயத்தையுமே எடுக்க மாட்டாங்க. எப்படி சொல்றேன்னா, உங்களோட ஒரு கையை இவங்க ஒரு கையை வந்து ஃபேமிலி மெம்பர்ஸ் பிடிச்சிருப்பாங்க, இன்னொரு கையை வந்து ஃப்ரெண்ட்ஸ் பிடிச்சிருப்பாங்க, ரெண்டு காலை வந்து பேரண்ட்ஸ் பிடிச்சிருப்பாங்க. அப்படிங்கிற உங்களை இழுத்துட்டு போற மாதிரி அந்த மாதிரி ஒரு டைம் பீரியட். ஓகேங்களா? உங்களை டிபெண்ட் பண்ணி இத்தனை பேர் இருக்காங்க அப்படிங்கிறப்ப இத்தனை பேருமே உங்களோட சப்போர்ட்டை வந்து எதிர்பார்ப்பாங்க, உங்களோட சப்போர்ட்டை நாடி தான் வருவாங்க அப்படின்னு சொல்லலாம். அப்போ வந்து இந்த மந்த் வந்து உங்களுக்கு ரொம்ப பிஸியா இருப்பீங்க, நிறைய வேலை இருக்கும், உங்களை நம்பி எல்லாருமே வருவாங்க. ஒரு பக்கம் போனா ஆபீஸ்ல பார்த்தா இவன் மேனேஜர் கத்துறான், இங்க வந்தா வீட்டுல வந்தா கத்துறாங்க அப்படின்ற ஒரு கட்டத்துக்கு மேல நீங்க வந்து ரொம்ப பஸ்ட் அவுட் ஆகி ரொம்ப கத்திடுவீங்க. ஸோ நீங்க கத்தாம இருக்க முடியாது. ஏன்னா நீங்க வந்து மிதுன ராசி காற்று ராசின்னு கேட்டு உங்களுக்குள்ள வந்து ஹோல்டு பண்ணி வச்சிருக்க மாட்டீங்க, கத்திடுவீங்க. ஸோ பார்த்து கத்துங்க, பார்த்து வார்த்தையை விடுங்க அப்படின்னு சொல்றேன். சரிங்களா? அவசரத்துல இருந்து வார்த்தை விட வேண்டாம். ஏன்னா ஃபேமிலி மெம்பர்ஸ்னால நிறைய ப்ராப்ளம்ஸ் கிரியேட் ஆகும், இஷ்யூஸ் கிரியேட் ஆகும். ஏன்னா எல்லாத்தையுமே உங்களை ஸ்ட்ரெஸ் பண்ணுவாங்க. ஆல்ரெடி நான் இப்பதான்டா வேலைக்கு போயிட்டு இருந்தேன், என்ன ஏன் டார்ச்சர் பண்ற அப்படிங்கிற மாதிரி நீங்க வந்து ஃபீல் பண்ணுவீங்க, அந்த மாதிரி கத்துவீங்க. அதே மாதிரி ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி எல்லாருமே வந்து நெருக்குவாங்க, இதை எனக்கு பண்ண, அதை எனக்கு ஹெல்ப் பண்ணு ப்ளீஸ் அப்படி இப்படின்ட்டு உங்களை தேடி வருவாங்க. நீங்க இல்லைன்னு சொல்ல மாட்டீங்க, முடியாதுன்னு போ அப்படின்ற மாதிரி எடுத்தெறிஞ்சு பேச மாட்டீங்க. நான் பண்றேன், வெயிட் பண்ணு, கொஞ்சம் எனக்கு டைம் கூட அப்படிங்கிற மாதிரி எல்லா பக்கமே குழந்தையும் பார்த்துக்கணும், இந்த மாதிரி பேரண்ட்ஸையும் பார்த்துக்கணும், ஹஸ்பண்ட் பார்த்துக்கணும், இந்த மாதிரி வந்து ஃப்ரெண்ட்ஸும் கேட்கறாங்க அப்படின்ட்டு எல்லாருமே பிடிச்சி இழுக்கிற மாதிரி, இங்க ஒரு பக்கம் இழுக்கிற மாதிரி அங்க ஒரு பக்கம் இழுக்கிற மாதிரி எங்க தான் போவீங்க? அந்த மாதிரி வந்து கொஞ்சம் கஷ்டமான டைம் பீரியடா இருக்கிறதுனால கொஞ்சம் இந்த மாதிரி சேலஞ்சஸ் இருக்கக்கூடிய டைம் பீரியட் தான். பட் அதை நீங்க ஓவர் கம் பண்ணிக்கலாம். கொஞ்சம் ஸ்ட்ரெஸ் இல்லாம, கொஞ்சம் கோவப்படாம, கொஞ்சம் நிதானமா ஹேண்டில் பண்றது ரொம்ப நல்லதுன்னே சொல்றேன். இதை மட்டும் பண்ணுங்க, ஓகேங்களா? அடுத்து மிதுன ராசி சார்ந்தவங்களுக்கு ஹெல்த் எப்படி இருக்கும் அக்டோபர் மந்த்ல அப்படின்னம்னா, உங்களுக்கு வந்து உங்களோட ராசியிலே வந்து செவ்வாய் பகவான் இருக்கிறதுனால வந்து ஏதாச்சும் வந்து ஹீட் ப்ராப்ளம்ஸ் வரும். திடீர்னு ஓவர் கோல்டுனால ஏதோ ஒரு ப்ராப்ளம், ஓவர் பாடி ஹீட் ஆகும். ஸோ இதனால எடுக்கிற மெடிசன்ஸ் ஏதாச்சும் ப்ராப்ளம் வரும், ஓகேங்களா? எதுக்கு எடுக்கிற மெடிசன்ஸ் வந்து அலர்ஜியில போய் முடியலாம், இல்ல ஹீட் கிரியேட் பண்ணலாம். ஸோ அதனால வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருங்க அப்படிங்கிற அக்டோபர் 20க்கு அப்புறம் வந்து இரண்டாம் இடத்துக்கு பயிற்சி ஆயிடுவாரு, சரிங்களா? அதனால வந்து உங்களோட உங்களோட திங்கிங் வந்து ரொம்ப ஃபாஸ்டா இருக்கும். ஓகேங்களா? அதனால வந்து எதா இருந்தாலும் கொஞ்சம் நிதானமா பண்ணுங்க. எந்த ஒரு விஷயமா இருந்தாலுமே ட்ரீட்மெண்ட் எல்லாமே வந்து ஓரளவுக்கு இருந்தது எல்லாமே ஸ்ட்ரகிள்ஸ் எல்லாமே வந்து ஓரளவுக்கு முடியக்கூடிய காலகட்டம்னு சொல்றேன். ஹெல்த்ல யாராச்சும் ஃபேஸ் பண்ணிட்டு இருந்தாலுமே ஓரளவுக்கு வந்து சரியாயிரும் அப்படின்னு சொல்லலாம். ஓகேங்களா? ஓரளவுக்கு வந்து ரெக்கவர் ஆகக்கூடிய டைம் பீரியட்னே சொல்லலாம். அதனால இந்த டைம் பீரியடை கரெக்டாக யூஸ் பண்ணுங்க. அதே மாதிரி வெளியில சாப்பிட்றது இந்த டைம் பீரியட்ல வந்து கொஞ்சம் தவிர்த்துக்கணும். ஓகேங்களா? இந்த டைம் பீரியட்ல நல்லா இருக்குது அப்படின்னம்னா அதுக்குன்ட்டு வெளியில போய் ஃபாஸ்ட் ஃபுட் சாப்பிட்றது, வெளியில கடையில சாப்பிட்றது, இதெல்லாம் இல்லாம உங்களோட ஃபுட்டை வந்து கரெக்டான டைமுக்கு கரெக்டாக இன்டேக் எடுத்துக்கிறது ரொம்ப நல்லதுன்னே சொல்றேன். ஓகேங்களா? திடீர்னு வந்து மைண்ட்ல பசிக்கல அப்படின்ட்டு அந்த டைம் பீரியட் கரெக்டாக அந்த டைம் பீரியடுக்குள்ள சாப்பிடணும். ஸோ அந்த டைம் பீரியடுக்குள்ள சாப்பிட்டுக்கோங்க. இதெல்லாமே வந்து அந்த கரெக்டாக ரொட்டீன் ஃபாலோ பண்ணுங்க. அதே மாதிரி நியூட்ரிஷனான டயட்ஸ், நியூட்ரிஷனான ஃபுட்ஸ் இதெல்லாம் எடுத்துக்கிறப்போ உங்களோட ஹெல்த் வந்து நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் கிடைக்கும். இல்லைன்னா நான் வெளியில போய் கடையில சாப்பிட்றது அது வந்து கண்ட்ரோல் பண்ண முடியாது, தவிர்க்க முடியாத சூழ்நிலை வெளியில போய் சாப்பிட்றதான். பட் வந்து நீங்க எங்க சாப்பிட்றீங்க, என்ன சாப்பிட்றீங்கிறது முக்கியம். ஓகேங்களா? ஸோ அதனால வந்து வெளியில சாப்பிட்றத அறவே வெறுத்துக்கோங்க. ஓகேங்களா? வெளியில சாப்பிட்றதுனால அசிடிட்டி கிரியேட் ஆகலாம். வெளியில ஒரு ஹைஜீன் இல்லாத கடையில போய் சாப்பிட்றதுனால அசிடிட்டி கிரியேட் ஆகலாம். இந்த மாதிரி வந்து ஃபுட் பாய்சனிங் ஆகலாம். ஸோ அதனால வெளியில சாப்பிட்றது வந்து கொஞ்சம் தவிர்த்துக்கிறது ரொம்ப நல்லது. மற்றபடி எந்த ப்ராப்ளமும் இல்லை. இருக்கிற ப்ராப்ளமே வந்து படிப்படியாக ரெக்கவர் தான் ஆகும். ஸோ கொஞ்சம் மெடிடேஷன், யோகா இதெல்லாம் பண்றப்போ மைண்ட் கிளியரா இருக்கும். அந்த வேக வேகமா எந்த ஒரு விஷயத்தையும் முடிவெடுக்காதீங்க. இந்த ட்ரீட்மெண்ட் ஏதோ ஒரு ப்ராப்ளமா இருந்தாலும் நீங்க பர்சனலா எந்த ஒரு மெடிசன் எடுக்காம ஒரு டாக்டரை கன்சல்ட் பண்ணி அந்த விஷயத்தை எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. ஓகேங்களா? நீங்களா உங்களை வந்து டாக்டர் மாதிரி திங்க் பண்ணிட்டு இந்த மெடிசன் எடுத்துக்கிறதெல்லாம் வேண்டாம். டாக்டர் சொன்னபடி நீங்க எடுத்துக்கோங்க. சில மெடிசன்ஸ் வந்து உங்களுக்கு அலர்ஜியில போய் முடியலாம். ஸோ இதெல்லாம் பார்த்துக்கோங்க. முதல்ல அலர்ஜி இந்த மாதிரி கிரியேட் ஆச்சுன்னா முதல்ல நீங்க போய் பார்த்து டாக்டர் கிளியர் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்றேன். ஓகேங்களா? இதை மட்டும் பண்ணுங்க. அடுத்து சீனியர் சிட்டிசன்ஸ்க்கு அக்டோபர் மாதத்துல எந்த மாதிரியான மாற்றங்கள் எதிர்பார்க்கலாம் அப்படின்னம்னா வந்து நீங்க வந்து வெளியில வந்து டிராவல் பண்ணுவீங்க. இந்த மந்த் வந்து நிறைய டிராவல் பண்ணக்கூடிய வாய்ப்பு இருக்கு. வெளியில வந்து போயிட்டு வருவீங்க, டூர் போயிட்டு வருவீங்க, முக்கியமா கோயிலுக்கு போயிட்டு வருவீங்க. அதுக்கு நிறைய செலவு பண்ணுவீங்க. டிராவல் பண்ணி நிறைய இடத்துக்கு போயிட்டு வருவீங்க. அப்புறம் வீட்டுக்கு தேவையான பொருட்கள் எல்லாம் வாங்கி வாங்கி போடுவீங்க. ஸோ இதனால இந்த மாதிரியான மாற்றங்கள் வந்து ஏற்படும்னே சொல்றேன். ஓகேங்களா? இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா வந்து உங்களோட ஃபேமிலி நெக்ஸ்ட் ஜென்ரேஷனுக்கு வேண்டி நீங்க வந்து ஏதோ ஒரு முக்கியமான அசெட் வந்து நீங்க வாங்கி வைக்கக்கூடிய காலகட்டம்னே சொல்லலாம். வாங்கி வைக்கிற ட்ரை பண்ணிட்டு இருந்தாங்க கூட ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்றேன். ஓகேங்களா? பையன், பொண்ணு, பேரன், பேத்தி இந்த மாதிரி விஷயம் இவங்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து ஏதோ உங்களால முடியும், நெக்ஸ்ட் இன்னொரு படி வந்து நான் பண்ணணும் அப்படின்ட்டு எதிர்பார்த்துட்டு இருக்கிற ஆட்களா இருந்தீங்கன்னா வந்து இந்த டைம் பீரியட் ஏதோ ஒன்று பண்றக்கூடிய வாய்ப்பு இருக்கு. நீங்க பண்ணுவீங்க கண்டிப்பா. ஓகேங்களா? அடுத்து என்ன ஒரு முக்கியமான விஷயம்னா பொருளாதாரம் வந்து வரவு வரும், செலவு அதுக்கு ஈக்குவலா இருக்கும். ஏன்னா 12ல வந்து குரு இருக்கிற அப்படி இல்ல, அதனால வந்து 12ல குரு இருக்கிறதுனால வந்து வக்ரமாயிருப்பாரு. ஸோ அந்த செலவு வந்து ஓரளவுக்கு வந்து நீங்க கண்ட்ரோல் பண்ண முடியாது, கட்டுப்படுத்த முடியாதான். பட் கொஞ்சம் பொறுமையா யோசிச்சு கொஞ்சம் விஷயத்தை வந்து தேவையில்லாத விஷயத்துல செலவு பண்ண வேணாம். கோயிலுக்கு போறது இந்த மாதிரி சுப செலவுகளா வந்து பார்த்து பண்ணுங்க. அதுவுமே கரெக்டா நீங்க திங்க் பண்ணி பண்ணுங்க. மற்றபடி எந்த பிரச்சனையும் இல்லை. ஓவராலா பார்த்துக்கிட்டோம்னா வந்து மிதுன ராசிக்கு ஓரளவுக்கு வந்து ஆவரேஜா இருக்கு. சரிங்களா? நீங்க என்ன வேணாலும் ட்ரை பண்ணலாம். கொஞ்சம் வந்து டைம் பீரியட் ஃபேவரபிளா இருக்கு. என்ன கொஞ்சம் கேர்ஃபுல்லா ட்ரை பண்ணலாம், அவ்வளவுதான். ஓகேங்களா? மேரேஜா இருந்தாலும் அவசரப்பட்டு ஒரு கமிட்மெண்ட் கொடுக்க கூடாது. கொஞ்சம் வெயிட் பண்ணி எல்லாத்தையும் செக் பண்ணி எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் ஒரு கமிட்மெண்ட் கொடுக்கணும். ஃபேமிலியில வந்து சில சில பல ஸ்ட்ரகிள்ஸ் கிரியேட் ஆகுது ரிலேஷன்ஷிப்குள்ள. அதெல்லாமே வந்து நீங்களா வந்து பேசி முடிச்சுக்கிறது ரொம்ப நல்லதுன்னே சொல்றேன். ஓகேங்களா? ஜாப் தேடுறவங்களா இருந்தாலும் சரி, இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, ஓரளவுக்கு ப்ரெஷர் இருக்கும். அந்த ப்ரெஷரையும் தாண்டி வந்துட்டீங்கன்னா உங்களுக்கு நல்லா இருக்கும். அந்த ப்ரெஷருக்கான அதுக்கான மதிப்பு, அதுக்கான ஊதியம் வந்து கண்டிப்பாக கிடைக்கும். இப்போ இல்லைனாலுமே வந்து நெக்ஸ்ட் அப்கமிங் மந்த்ல கிடைக்கும். பட் இப்போ உங்களுக்கு ஒர்க் ப்ரெஷர் அதிகமாக தான் இருக்கும். இப்போ உங்களை யாருமே வந்து உங்களை வந்து அவ்வளோ சீக்கிரம் வந்து உங்களை வந்து இது பண்ண பாராட்ட மாட்டாங்க, ஏன்னா நீங்கள் இவ்வளோ ஒர்க் பண்ணுறதுக்கு. பட் இனிமேல் வந்து உங்களுக்கு அதெல்லாம் பண்ணுவாங்க. பட் இனிமேல் தான் ஒர்க் ப்ரெஷர் அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறேன், ஓகேங்களா? ஸோ இது இந்த மாதிரியான காலகட்டம் தான் இருக்குது. பட் அக்டோபர் மந்த் பொறுத்த வரைக்கும் ஓரளவுக்கு மாடரேட்டாக இருக்குது, ஓகேங்களா? ரொம்ப டாப்பும் இல்லை, ரொம்ப ரொம்ப பிலோ ஆவரேஜும் இல்லை, ஓகேங்களா? ஒரு ஆவரேஜாக இருக்குது. அதனால கரெக்டாக வந்து யோசிச்சு எந்த ஃபீல்டில் எப்படி இருக்கிறோமோ அது அப்படி கரெக்டாக யோசிச்சு பண்ணுங்க. நான் இதெல்லாம் சொன்ன மாதிரி ஹெல்த்லேயும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க, மற்றபடி எந்த பிரச்சனையும் இல்லை. அது ஒரே ஒரு ஸ்மால் ரெக்வஸ்ட் என்னன்னா வந்து நம்ம சேனல் வீடியோ எல்லாத்தையுமே வந்து நீங்கள் பார்க்குறீங்க, சில பேர் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிறது இல்லை, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் வந்து நோட்டிஃபிகேஷன் இல்லைன்னா வந்து நீங்கள் மிஸ் பண்ணிடுவீங்க. அதனால தான் நான் சொல்கிறேன், ஓகேங்களா? அதே மாதிரி வந்து உங்களோட ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் உங்களை சுற்றி இருக்கிறவங்க எல்லாத்துக்கும் வந்து நம்மளோட சேனல் நம்மளோட வீடியோஸ் வந்து ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களே லைக் பண்ண சொல்லுங்கள், ஷேர் பண்ண சொல்லுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.